பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹிஃப்து ஸ்டூடெண்ட்டுகளுக்கு உண்டான முக்கிய தகவல், குர்ஆனை மனனம் செய்வது என்பது மற்ற புத்தகங்களை மாதிரி கிடையாது. இப்ப நீங்க ஏதாவது ஒரு போயம் என்ன செய்வீங்க, மனப்பாடம் பண்ணுவீங்க, மனப்பாடம் பண்ணதோட அதை விட்டுருவீங்க, அவ்வளவுதான். அன்னைக்கு அதை ஒப்பிச்சுட்டா, உதாரணத்துக்கு திருக்குறள் மனப்பாடம் பண்றோம், அது ஒரு ஒரு நிகழ்ச்சிக்காக மனப்பாடம் செஞ்சோம்னா அதை அப்ப போய் சொல்லுவோம், அதோட அதை மறந்துட்டாலும் பிரச்சனை கிடையாது. அப்படிதானே? எல்லாரும் எல்கேஜி படிச்சிருப்போம், யூகேஜி படிச்சிருப்போம், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சிருப்போம், அது நிறைய பாட்டுகள்லாம் மனப்பாடம் பண்ணிருப்போம். அதெல்லாம் இப்போ வரைக்கும் நமக்கு தேவையா? தேவையில்லை. அன்னைக்கு அது தேவை. குர்ஆனை பொறுத்தவரைக்கும் அப்படியா? அன்னைக்கு அல்ஹம்து சூரா மனப்பாடம் பண்ணேன், எனக்கு இன்னைக்கு அல்ஹம்து சூரா தேவையில்லைன்னு சொல்ல முடியுமா? அன்னைக்கு குல்ஹுல்லா மனப்பாடம் பண்ணேன், இன்னைக்கு குல்ஹுல்லா எனக்கு தேவையில்லைன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. அதனால குர்ஆனை மனப்பாடம் செய்வதற்கு என்று ஒரு முறை இருக்கு. குர்ஆன் மனப்பாடம் செய்யறதுக்குன்னு முறை இருக்கு, அது மனசுல தங்குறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. அதுதான் மூணு வகையான பாடங்கள். என்னது? மூணு வகையான பாடங்கள். ஒன்று புதுப்பாடம். ஒண்ணு புதுப்பாடம், புதிதாக என்ன மனப்பாடம் செஞ்சாங்களோ அதுக்கு பேர் புதுப்பாடம். அடுத்து சபப்பாடம், லாஸ்ட் அஞ்சு நாள் சொன்ன பாடம். இப்ப இன்னைக்கு ஒரு மூணு வரி நான் சொல்றேன்னா அஞ்சு நாளைக்கு எத்தனை வரி சொல்லியிருப்பேன்? இருபத்தி ஒரு வரிகள் சொல்லியிருப்பேன். இந்த இருபத்தி ஒரு வரிகளை திரும்ப சொல்றோம்ல, இதுக்கு பேரு சபப்பாடம். இது அல்லாத மத்த எல்லாமே பழைய பாடம். அப்படின்னா ஒரு நாளைக்கு புதுப்பாடம், சவுக்கு பாடம், பழைய பாடம். இப்ப ஹிப்து பிள்ளைங்க காலையில சாயந்தரம் கண்டிப்பா வரணும். ஹிப்து பிள்ளைங்க என்ன செய்யணும்? காலையில சாயந்தரம் கண்டிப்பா வந்தால்தான் காலையில என்ன வந்து என்ன செய்வாங்க? புதுப்பாடத்தை அந்த ஒரு மணி நேரத்துல புதுப்பாடத்தையும் சபப்பாடத்தையும் சொல்லுவாங்க. சாயந்தரம் வந்தா தான் பழைய பாடத்தை சொல்லிட்டு அடுத்த நாள் புது பாடத்தை பார்த்து வைக்க முடியும். சாயந்தரம் வந்தா தான் என்ன செய்ய முடியும்? பழைய பாடம் சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில சொல்லணுமா இல்லையா? உடனே பாடம் பார்த்து உடனே சொல்லிட முடியாது. ஒரு ஒரு அஞ்சு லைனோ பத்து லைனோனா சாயந்தரம் பாடம் பார்க்கணும். பாடம் பார்த்துட்டா அப்ப வந்து என்னது ஆஹ் ஓகே சொல்லிடலாம் அப்படின்னு இருக்குமே தவிர நல்லா சொல்லலான்ற அந்த எண்ணம் வராது. அடுத்த நாள் காலையில அதை திரும்ப ரிவிஷன் பண்ணும்போது நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். அடுத்த நாள் காலையில புது பாடம் சமர்ப்பாடம், சாயந்தரம் புது பாடம் பார்த்து வச்சுட்டு பழைய பாடத்தை சொல்றது, அல்லது பழைய பாடத்தை சொல்லிட்டு புது பாடம் சொல்றது. இந்த மூணு பாடங்களும் தினசரி சொல்லணும். ஆஹ் ஒருத்தர் காலையில் மட்டும் அனுப்புறாங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு பாடம் தான் சொல்ல முடியும், அல்லது ஒரு பாடம் தான் சொல்ல முடியும். இந்த அடிப்படையில் ஆகும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்போது பிள்ளைங்க கண்டிப்பான முறையில காலை சாயந்தரம் இரு வேளையிலும் அனுப்புவதற்கு முயற்சி செய்யுங்கள். இந்த பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை படிக்கிறாங்கிறதுக்காக வேண்டி பல வகையான பரிசுகள் இன்ஷா அல்லாஹ் இப்போது அறிவிக்க போறோம். முதல் அறிவிப்பு என்னன்னா, விடுமுறை எடுக்காமல் வந்தால் அதற்கு ஒரு பரிசு. விடுமுறை எடுக்காமல் வந்தால் அதற்கு ஒரு பரிசு. அடுத்து ஒரு நாளைக்கு மூணு பாடங்கள் இருக்கா? என்னென்ன பாடம்? புது பாடம், சபக் பாடம், பழைய பாடம். மூணு பாடங்களை சொன்னா பார்ப்போம். இருபது நாள் நம்ம வகுப்பு நடந்திருக்கு. இருபது நாளும் புது பாடம், சபக் பாடம், பழைய பாடம், புது பாடம், சபக் பாடம், பழைய பாடம், புது பாடம், சபக் பாடம், பழைய பாடம், இருபது நாளும் சொல்லியிருக்கிறான் அப்படின்னா அதுக்கு ஒரு பரிசு. அதுக்கு என்னது? ஒரு பரிசு. அடுத்து வந்து என்ன செய்யணும்னா, பாடத்தை எப்படி சொன்னார் என்ற அடிப்படையில மூணு கேட்டகரி வச்சிருக்கிறோம். ஒண்ணு குட்டு, நல்லா சொன்னாங்க. இன்னொன்னு ஆவரேஜ் சும்மா சுமாரா சொன்னாங்க, பேடு ரொம்ப மோசமா சொன்னாங்க. மூணு தப்புல சொல்லிட்டா அதுக்கு பேர் குட்டு. அது அஞ்சு வரி சொன்னாலும் சரி, மூணு வரி சொன்னாலும் சரி, சபப்பாட ரெண்டு பக்கம் சொன்னாலும் சரி, பத்து பக்கம் சொன்னாலும் சரி, பழைய வார காசு சொன்னாலும் சரி, அரை சொன்னாலும் சரி, அவங்களுக்குள்ள அவங்களுக்கு கெப்பாசிட்டி தகுந்தாப்புல தான் கொடுத்துருப்போம். அந்த கெப்பாசிட்டி தகுந்தாப்புல அவங்க புதுப்பாடம் சபல் பாடம் பழைய பாடம் சொல்லும் போது அதை நம்ம என்ன செய்வோம்? கேட்டகரி போடுவோம். மூணு தப்புல சொன்னா குட்டுன்னு போடுவோம். மூணு தப்புல செஞ்சா என்ன செய்வோம்? குட்டு போடுவோம். அதுக்கு அடுத்து அஞ்சு தப்புல சொன்னா என்ன பண்ணுவோம்? ஆவரேஜ் போடுவோம். அஞ்சு தப்புல சொன்னா என்ன செய்வோம்? ஆவரேஜ் போடுவோம். அஞ்சு தப்புக்கு மேல போச்சுன்னா பேடு போட்டுருவோம். அஞ்சு தப்புக்கு மேல போச்சுன்னா பேடு போட்டுருவோம். அந்த பாடத்தை திரும்ப சொல்லணும்னு அர்த்தம். அந்த பாடத்தை திரும்ப சொல்லணும். இதுதான் அதனுடைய விஷயம். இதுல அதிகம் குட்டு யார் வாங்கினாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு. அதிகம் குட்டு யார் வாங்கினாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு. சோ நமக்கு மொத்தம் எத்தனை பரிசுகள் சொல்லியிருக்கிறோம்? மொத்தம் விடுமுறை எடுக்காமல் வந்தால் அதுக்கு ஒரு பரிசு, தினமும் மூணு மூணு பாடங்களை சொன்னால் அதுக்கு ஒரு பரிசு, அதிகமான குட்டு எடுத்தா அதுக்கு ஒரு பரிசு. மூன்று பரிசுகள். வேற என்ன பரிசு அறிவிச்சிருக்கோம்? ஒவ்வொரு ஜுசு முடிக்கிறப்பையும் ஒரு பரிசு. அடுத்து வேற என்ன பரிசு சொல்லியிருக்கோம்? அது இவங்க ஒண்ணு கொஞ்சம் இன்னொரு ரெண்டு மூணு மாசம் போடுறோம். சோ இன்ஷா அல்லாஹ் இப்போ உங்களுக்கு என்னெல்லாம் பரிசு கிடைக்கும்? லீவ் எடுக்காமல் இருந்தால் ஒரு பரிசு, மூணு பாடங்களை சொல்லி இருந்தால் ஒரு பரிசு, அதிகமான குட்டு வாங்கி இருந்தால் ஒரு பரிசு, அதிகமான குட்டு வாங்கி இருந்தால் ஒரு பரிசு இன்ஷா அல்லாஹ். இந்த மூணு பரிசையும் ஒவ்வொருத்தரும் வெல்வதற்கு முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து இன்றைக்கு இருவர் பரிசு பெறுகிறார்கள். ஆஹ் அழகான முறையில அல்லாஹ்வின் பெயர் தொண்ணூத்தி ஒன்பதையும் மரணம் செய்த இருவர். வாங்க. அல்பியா, அல்பியா நீதானே? ஆமா. இன்னொரு பையன் யாரு? சனா. ஓ வாங்க, போன வாரம் வாங்க. ரெண்டுமே பொம்பளை பிள்ளை தானா? ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வாங்க. அல்பியா சனா வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, மாஷா அல்லாஹ் சொல்லுங்க. இந்தாமா ஒரு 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 இந்தா. ம் அது தேடா மூணாவது படிக்கிற பொண்ணு அல்லாஹ்க்கே எல்லா போலும் மாஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தி ஒன்பது பேரும் தெரியும், அப்படித்தானே? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இந்த குழந்தையின் மீது அருள் புரிவானாக, இந்த குழந்தையின் குடும்பத்தின் மீதும் அல்லாஹ் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். நீ எத்தனாவது படிக்கிற? சிக்ஸ்த். இந்த பொண்ணும் மனப்பாடம் பண்ணிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்க்கு எல்லா போலும் இன்ஷா அல்லாஹ். சீக்கிரம் டேய், நீ பரிசு வாங்கிட்டியா? எப்ப வாங்க போற?
சீக்கிரம் வாங்கணும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதே மாதிரி மற்ற மதரசாவில என்ன பரிசுப்பா இருக்கு? ரெண்டு பரிசு. மற்ற மதரசா பொறுத்தளவுக்கு ரெண்டு பரிசுகள். என்னென்ன பரிசு அப்படின்னா, ஒன்று ஆஹ் விடுமுறை எடுக்காமல் வந்தால் ஒரு பரிசு. அடுத்து இந்த அல்லாஹ்வின் பெயர் தொண்ணூத்தி ஒன்பதையும் மனப்பாடம் செய்யறவங்க பரிசு. ஹிப்ஸ் ரொம்ப ரெண்டு டைம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறதுனால நாலு வகையான பரிசுகள் இருக்கு அவங்களுக்கு. என்னது, ஒரு ஜுசு முடிச்சா ஒரு பரிசு, அதிக குட்டு எடுத்தா பரிசு, மூணு பாடங்கள் டெய்லி சொன்னா ஒரு பரிசு, லீவ் எடுக்காம இருந்தா ஒரு பரிசு. மொத்தம் நாலு வகையான பரிசுகளை பெறலாம் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் எல்லாரும் உங்க குழந்தைகளுக்கும் வைக்க சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். ஆஹ் வர்ற வெள்ளிக்கிழமை லீவு, சனி ஞாயிறு இங்க இஃப்தாருக்கு வரணும் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இன்ஷா அல்லாஹ். வாஹிதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.